Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்கக்கூடிய குலதெய்வ பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மற்ற பூஜைகளை விடவும் பவர்ஃபுல்லான பூஜை வந்து ஒவ்வொருத்தருக்குமே இந்த குலதெய்வ வழிபாடு தான். உங்களுக்கு வேலை கிடைக்கணுன்னாலும் சரி, குழந்தை வேணும்னாலும் சரி, நோய் நொடி நீங்கணும்னாலும் சரி, வறுமை நீங்கணும் அப்படின்னாலும் சரி, மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு குலதெய்வ வழிபாடு தான் ஒரே தீர்வுன்னு நான் சொல்லுவேன். குலதெய்வ பூஜையை வந்து நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். அது வந்து எந்த மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வேணாலுமே ஆரம்பிச்சுக்கலாம். ஆனால் ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில ஆரம்பிக்கிறது ரொம்பவே சிறப்பு. அதுல இருந்து தொடர்ந்து 11 வாரங்கள், அதாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 11 வெள்ளிக்கிழமை அந்த வழிபாட்டை நாம் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச வேண்டுதல் கூட நிறைவேறும். அதுதான் இந்த குலதெய்வ பூஜை. இந்த குலதெய்வ பூஜை பண்ணோன்னா நமக்கு வந்து கைமேல் பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, இவ்வளவு சக்தி மிகுந்த இந்த பூஜையில் ஒரே ஒரு வேண்டுதல் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. எத்தனை வேண்டுதல் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ ஒரு 3 வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா 3 வேண்டுதலுமே உங்கள் குடும்பத்துக்கான வேண்டுதலாக தான் இருக்கணும். தம்பிக்காக பண்ணுறேன், தங்கச்சிக்காக பண்ணுறேன்னு உங்களோட வேண்டுதலோட சேர்த்து அவங்க வேண்டுதலையும் வைக்கக்கூடாது. வேணா இப்படி ஒரு வழிபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள செய்ய வைக்கலாம். இந்த பூஜை பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும். இல்லை முடியாதுன்னு நினைக்கிறவங்க காலையில் 11 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா ஈவினிங் வந்து 6 to 8 மணிக்குள்ளே செஞ்சுக்கலாம். உங்களோட குலதெய்வம் பெண் தெய்வம், நீங்கள் இந்த பூஜையை ஆடி மாதம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஆடி மாதம் இந்த டைமில் செய்கிற பூஜை வந்து அம்மனுக்கு வந்து ரொம்பவே உகந்ததாக கருதப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர், ஒரு சிலர் பார்த்திங்கன்னா குலதெய்வம் தெரியாதவங்க கூட இருப்பாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க வந்து முருகப்பெருமான குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு இந்த பூஜையை செஞ்சு வேண்டுதல் வைக்கலாம். அதாவது சைவர்கள் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் இல்லைன்னா சிவபெருமானை நம்மளோட குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். இதில் வந்து வைணவர்கள் பெருமாள் சம்மந்தப்பட்டவங்க என்ன பண்ணலான்னா உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கும்பிடலாம். அதாவது பெருமாள் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கும்பிடலாம். ராமர், கிருஷ்ணர், மகாவிஷ்ணு, திருப்பதி பாலாஜி, ஆஞ்சநேயர், பரமாத்மா, இப்படி உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமோ அவங்கள உங்களோட குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். இப்படி நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து மொட்டை போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை பேர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை காது குத்துறதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் மொதல் பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் எந்த தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டீங்களோ அந்த கோயிலுக்கு போய் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு வரணும். அப்புறம் வந்து குலதெய்வம் தெரியாதவங்க வந்து எப்போவுமே பக்கத்தில் இருக்கிற கோயில் தெய்வத்தை வந்து குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். ஏன்னா எப்போவுமே பக்கத்தில் இருக்கிற தெய்வம் தான் முதல்ல வந்து நம்மளை காக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குலதெய்வம் தெரியும், ஆனால் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் போக முடியுது, அடிக்கடி போக வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கூட உங்களோட குலதெய்வம் இப்போ அம்மன் தெய்வம் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஏதாவது அம்மன் சம்மந்தப்பட்ட சாமிகள் இருந்ததுன்னா அந்த சாமியை உங்களோட குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனவங்க கணவர் வீட்டு குலதெய்வம் தான் இனிமேல் நம்மளோட தெய்வம், அப்போது வந்து அம்மா வீட்டு குலதெய்வத்தை மறந்துடணுமா அப்படி கேட்டால் அப்படி கிடையாது. அம்மா வீட்டு குலதெய்வம் நமக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவங்க தான் நம்மளை காப்பாற்றினது. கல்யாணம் ஆனதுக்கப்புறமே நம்மளை வந்து காப்பாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க.
அதனால் தாய் வீட்டில் இருக்கும்போது எந்த குலதெய்வத்தை வணங்கணுமோ அந்த குலதெய்வத்தையும் மறக்கக்கூடாது. குலதெய்வத்தை வணங்குறதும், தாய் வீட்டு குலதெய்வத்தை வணங்குறதும் தவறு கிடையாது. அம்மா வீட்டுக்கு போகும்போது கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது நம்மளோட குலதெய்வமும், அதாவது அம்மா வீட்டு குலதெய்வமும் கணவரோட குலதெய்வமும் அந்த இடத்துல ஒன்றா நின்று பெண் வீட்டு குலதெய்வம் வந்து ஆண் வீட்டு குலதெய்வத்துக்கிட்ட என் வீட்டு பொண்ணை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிப்பாங்களாம். சரி, இப்போ வந்து குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குலதெய்வ வழிபாட்டை பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் வந்து முதல்ல பிள்ளையாரை வழிபடணும். ஏன்னா பிள்ளையார் தான் முழு முதற் கடவுள். அவரை வேண்டிட்டு தான் எந்த ஒரு பூஜையுமே பண்ணணும். அதனால் ஒரு வெத்தலை எடுத்து மஞ்சள் பிள்ளையார் வச்சும் நாம் வந்து வணங்கிக்கலாம். இல்லைன்னா பிள்ளையார் படமோ இல்லை பிள்ளையார் சிலையோ வச்சு கூட நாம் வணங்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கான 108 போற்றி சொல்லி ஆரம்பிக்கணும். 108 உதிர்ந்த பூக்கள் வந்து இதுக்கு தேவைப்படும். இல்லைன்னா பிள்ளையாருக்கான ஒரு பாட்டு பாடியும் கூட நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ வந்து பிள்ளையாருக்கான பாட்டு ஐந்து கரத்தனை யானை முகத்தினை பாட்டு பாடுறோம் அப்படின்னா கடைசி லைன் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில் வச்சிருக்கிற பூவை அப்படியே பிள்ளையாருக்கு சாத்திரணும். இப்போ நான் வந்து ஒரு கையில் வந்து ஃபோன் வச்சு வீடியோ எடுக்கிறதுனால இப்படி ஒரு கையால் சாத்தியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்படி ரெண்டு கையால் இப்படி பிள்ளையாருக்கு பூவை வந்து சாத்தணும். நாம் வந்து எந்த ஸ்லோகம் சொன்னாலுமே சரி கையில் பூ வச்சுக்கிட்டு போற்றுகிறேன் அப்படின்னு அவர் பாதத்தில் பூவை போடணும். அதாவது பிள்ளையாரை வந்து நம்ம வெத்தலையில் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பூவை வந்து வெத்தலை மேலே தான் போடணும், கீழே போடக்கூடாது. இல்லைன்னா ஒரு தட்டு வச்சுக்கிட்டு தட்டு மேலே கூட இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து வந்து குலதெய்வத்துக்கான வழிபாடு. இப்படி ஒரு மண்பானை ஒன்று எடுத்துக்கோங்க. மண்பானை வந்து சின்னதாக இருந்தாலே போதும். அந்த மண்பானையில் சந்தனமோ மஞ்சளோ நல்லா பூசிக்கோங்க. உங்களோட குலதெய்வம் ஆண் தெய்வம் அப்படின்னா சந்தனத்தை வந்து பன்னீர் விட்டு கரைச்சி இந்த மாதிரி நல்லா பூசிக்கோங்க. உங்களோட குலதெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னா மஞ்சளை நீர் விட்டு கரைச்சி பூசிக்கோங்க. நல்லா இப்படி அடியிலேருந்து பானையில் இது வரைக்கும் நல்லா பூசிக்கோங்க. பானைக்குள்ளே பூச வேண்டிய அவசியம் கிடையாது. மண்பானை வந்து எதுக்காக அப்படின்னா இந்த குலதெய்வம் மூத்தோர்கள் வாழ்ந்த காலத்துல எல்லாமே மண் பாத்திரங்கள் தான் பயன்படுத்தினாங்க. பித்ருக்களுக்காக இருக்கட்டும் குலதெய்வத்துக்காக இருக்கட்டும் அந்த மண்ணால் செய்யப்பட்டதை பயன்படுத்தும் போது ஒரு ஈர்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறது உண்மைதான். இருந்தாலுமே அவங்க காலத்துலேயுமே இந்த செம்பு பித்தளை வெள்ளி எல்லாமே பயன்படுத்தினது தான். அதனால் மண்பானை கிடைக்கல அப்படின்னா பித்தளை செம்பு வெள்ளியுமே தாராளமாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்குமே இதே ப்ரொசீஜர் தான். சந்தனமும் மஞ்சளும் நல்லா பூசிக்கோங்க. இந்த சந்தனமும் மஞ்சளும் பூசிட்டு நீங்கள் வந்து சைவர்களாக இருந்தால் விபூதி வச்சு குங்குமம் வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சாமி வந்து குடும்பம் சகிதமாக இருப்பாங்க. அதனால் அவங்க துணைவிக்கும் அப்படி தான் வைக்கணும். அதனால் நான் வந்து விபூதி குங்குமம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமமும் வச்சுருக்கேன். பூசின மஞ்சளோ சந்தனமோ நல்லா காஞ்சதுக்கப்புறம் மண்பானை வந்து ஸ்டாண்டு இருக்கிறவங்க ஸ்டாண்டில் வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் இல்லாதவங்க மணப்பலகை வச்சு சின்ன கோலம் போட்டு ஸ்வஸ்திக்கு வரைஞ்சிட்டு மண்பானையை வந்து அதில் வச்சுருங்க. சில பேரோட மண்பானை வந்து கொஞ்சம் சரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு தட்டு வச்சுட்டு தட்டில் வந்து பச்சரிசி பரப்பிட்டு அதில் கூட நீங்கள் வந்து மண்பானையை வச்சுக்கலாம். அப்புறம் வந்து அந்த பானையை சுற்றியும் 4 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பானையை சுற்றி இப்படி கழுத்தை சுற்றி நல்லா வாசமுள்ள பூவை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இந்த பூ தான் கிடச்சிது. சரி டெமோ வீடியோ தானே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வாங்கினேன். நீங்கள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
இப்போ வந்து பானைக்குள்ளே வந்து முக்கால் பானை அளவு பச்சரிசி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக பூஜைக்கு வந்து பச்சரிசி தான் போடணும். பச்சரிசி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் சாப்பாட்டு அரிசி வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து சின்ன மண்பானையாக வாங்குறதுக்கு காரணமே இந்த மாதிரி முக்கால்வாசி போட்டுக்கலாம். இதே இது நீங்கள் வந்து பெரிய மண்பானையாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அரிசி வந்து அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து அரை பானைக்காவது குறையாமல் பார்த்துக்கோங்க. அரை பானையிலேருந்து முக்கால் பானை அரிசி வந்து போட்டுக்கோங்க. அடுத்து வந்து வெத்தலை பாக்கு வச்சுருக்கேன், வாழைப்பழம் வச்சுருக்கேன், கல்கண்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன பழங்கள் இருக்குதோ அதையும் வச்சுக்கோங்க. பூஜை முடிஞ்சு அதை வந்து நம்ம பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கட்டாயமாக தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை தொடங்குற மொதல் நாளும் கடைசி நாளும் கண்டிப்பாக பால் பாயாசம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பூஜை தொடங்குற மொதல் நாளும் கடைசி நாளும் நல்லா இருக்கணும் பூஜை, அதுக்காக தான். அடுத்து வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி எல்லாமே ஏற்றி வச்சுக்கோங்க. கற்பூர ஆரத்தி மட்டும் நம்ம கடைசியில் தான் எடுக்கணும். இப்போ வந்து நமக்கு வந்து 11 1 ரூபா காயின் தேவைப்படும். 11 காயின் தேவைப்படும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து இதுதான் நம்மளோட குலதெய்வம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு குலதெய்வத்துக்கான பவர்ஃபுல்லான வழிபாடு இது. இந்த 11 1 ரூபா காயினையும் கையில் வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு மனசில் வேண்டுதலை சொல்லிக்கிட்டே இந்த 11 காயினையும் அரிசி மேலே போடணும். எந்த மாதிரி போடணும்னு நான் இப்போ போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி உங்களோட வேண்டுதலை நல்லா வேண்டிக்கிட்டே இந்த மாதிரி காயினை உள்ளே வந்து போட்டுக்கோங்க. 1 ரூபா காயின் வந்து ஒன்று தலை வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. இல்லைன்னா நான் வச்சுருக்கிற மாதிரி இந்த மாதிரி பூ வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த வழிபாட்டுக்கு வந்து பச்சரிசியும் 1 ரூபா காயினும் ரொம்ப முக்கியம். இனிமேல் நான் சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு தேவைன்னா அதையுமே நீங்கள் வந்து பானைக்குள்ளே போட்டுக்கலாம். என்னென்னா உங்களோட குலதெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசனைக்கு வந்து 2 கிராம்பு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதையும் ஒரு பேப்பரில் எழுதி அதையும் கூட உள்ளுக்க போட்டுக்கலாம். அப்புறம் எலுமிச்சம்பழம் போடுறதுமே நல்லது தான். நல்லா புள்ளி கிள்ளி இல்லாத எலுமிச்சம்பழம், நல்ல எலுமிச்சம்பழம் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சு மூடிடணும். உங்களுக்கு வந்து மண்ணால் செய்யப்பட்ட மூடி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தட்டு வாங்கி மூடிக்கலாம். இல்லை உங்களுக்கு மண்ணால் செய்யப்பட்ட மூடி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து பித்தளையோ செம்பு மூடியோ வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா பித்தளையிலையும் காப்பர்லேயும் பார்த்திங்கன்னா தெய்வ சக்தி ஈர்க்கக்கூடிய உலோகங்கள் வந்து இதுதான். அதுக்கப்புறம் வெள்ளித்தட்டு கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் வந்து எவர் சில்வர் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எவர் சில்வரில் வந்து இரும்பு வந்து கலப்படம் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், எவர் சில்வர் பாத்திரத்தில் நைவேத்தியம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம். ஆனால் அதில் வந்து வாழை இலையோ தொன்னையோ வச்சுட்டு வைக்கலாம். ஏன்னா தொன்னை வந்து ரொம்ப லேசாக இருக்கிறதுனால நம்ம நேரடியாக நைவேத்தியம் வைக்கும்போது கவிழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான். இப்போ வந்து தட்டுலையுமே நீங்கள் 4 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே போல் மண் அகல் விளக்கு, மண் அகல் விளக்குலையுமே 4 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முதல் தடவை பூஜை பண்ணும்போது மண்பானையும் நீங்கள் புதுசாக வாங்கியிருக்கணும், மண் விளக்குமே நீங்கள் புதுசாக வாங்கியிருக்கணும். இல்லை உங்களுக்கு மண் விளக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து பித்தளை விளக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்குக்கு கட்டாயம் ஒரு பூ ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெயை விட நெய் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு. நெய் விட்டுக்கோங்க. நெய் விட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெயில் ஒரு துளி மட்டுமாவது நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 திரியை ஒன்றா முறுக்கி போட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் போது உங்களோட வேண்டுதலை மனசார வேண்டிக்கிட்டே விளக்கேற்றுங்க. விளக்கு பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் விளக்கு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து 2 குலதெய்வம் இருக்கும். அவங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த தட்டுக்கு மேலே 2 விளக்கு ஏற்றிக்கோங்க. மற்றபடி எல்லாமே அதே ப்ரொசீஜர் தான். அதே 11 1 ரூபா காயின் மட்டும்தான், இந்த விளக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து 2 ஏற்றணும். தீபம் பார்த்திங்கன்னா நம்ம வசதிக்கு ஏற்ப கிழக்கு நோக்கியும் ஏற்றிக்கலாம், வடக்கு நோக்கியும் ஏற்றிக்கலாம். இந்த வழிபாடு பார்த்திங்கன்னா எல்லா மதத்தினருமே பண்ணலாம். ஆனால் அவங்கவுங்க மதத்திற்குரிய கடவுளை நினச்சி அவங்கவுங்க வழிபாட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து கிறிஸ்டின் என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து இந்த விளக்கு வைக்க வேண்டிய இடத்துல மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டு இயேசுவை நினச்சி இந்த வழிபாடு பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து உங்களோட வேண்டுதலை வேண்டிக்கிட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வத்தோட பெயரை சொல்லி நீங்கள் வந்து 108 தடவை 108 மந்திரம் சொல்லணும். அதாவது குலதெய்வத்தோட மந்திரத்தை 108 முறை சொல்லணும். இதுக்கு வந்து 108 உதிர்ந்த பூக்கள் வந்து தேவைப்படும். இப்போ வந்து உங்களோட குலதெய்வம் ஒத்தப்பன சுடலமாட சாமி அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா கையில் பூ வச்சுக்கிட்டு ஓம் ஒத்தப்பன சுடலமாட சுவாமியே போற்றிவோம், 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 ஓம் ஒத்தப்பன சுடலமாட சுவாமியே போற்றிவோம் அப்படின்னு நீங்கள் 108 முறை கட்டாயம் சொல்லியே ஆகணும். இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 9 முறை சொல்லலாமா, 11 முறை சொல்லலாமா, 21 முறை சொல்லலாமா, 48 முறை சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் 108 முறை சொல்லியே ஆகணும். சிலருக்கு பார்த்திங்கன்னா 2 குலதெய்வம் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு வந்து ஒத்தப்பன சுடலமாட சாமி ஒரு குலதெய்வம், இன்னொரு குலதெய்வம் இன்னொரு சாமி அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஓம் ஒத்தப்பன சுடலமாட சுவாமியே போற்றிவோம் அப்படி சொல்லிட்டு ரெண்டாவது என்ன பண்ணணும்னா இன்னொரு தெய்வத்தோட பேரை சொல்லி போற்றிவோம் சொல்லணும். மறுபடியும் இந்த மாதிரி 2 தெய்வத்தோடைய பேரையும் மாறி மாறி சொல்லி போற்றிவோம் சொல்லிட்டு வரணும். நீங்கள் 2 தடவை சொல்கிறது தான் கணக்குக்கு 1ன்னு எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் கேட்கலாம், அம்மா வீட்டு குலதெய்வத்தையும் சேர்த்து போற்றிவோம் சொல்லிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம், சொல்லிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து கணவர் வீட்டு குலதெய்வத்தை நீங்கள் 108 தடவை போற்றிவோம் சொல்லிக்கணும். சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் 108 தடவை முடிச்சதுக்கப்புறம் அம்மா வீட்டு குலதெய்வத்தை 108 முறை போற்றிவோம் சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விளக்க குளிர வைக்கக்கூடாது. அது வந்து தானே தான் மலை ஏறணும். தானாக மலை ஏறினதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா விளக்கை எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே வச்ச பச்சரிசியை நம்ம பானைக்குள்ளே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சரிசியை வந்து நீங்கள் வந்து மறுநாள் சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்து உள்ளே போட்ட 11 காயினை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணி நல்லா பெரிய துணியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது, அதனால் இதை காட்டுறேன். இந்த மாதிரி மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. சென்டரில் அந்த கோடு வராமல் பார்த்துக்கோங்க.
நீங்கள் வந்து நல்லா பெரிய துணியாக எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கி ஒரு வாரம் 11 ஒரு ரூபாய் காயின், அடுத்த வாரமும் அது இன்னொரு 11 ஒரு ரூபாய் காயின், அதுக்கடுத்த வாரம் இன்னொரு 11 ஒரு ரூபாய் காயின். அப்போ நம்ம 11 வாரம் பூஜை பண்ண போகிறோம். அப்போ நம்மளுக்கு 121 காயின் நமக்கு சேர்ந்துருக்கும் கடைசி வாரம். அப்போ 121 காயினை இதே மஞ்சள் துணியில் தான் போட்டு நம்ம ஒவ்வொரு வாரமும் அடித்து வைக்க போகிறோம். அப்போ நமக்கு 121 காயின் நமக்கு முடிச்சு போடுற அளவுக்கு நமக்கு பெரிய துணியாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. விளக்கு வந்து தானாக மலை ஏறினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்த நாளோ இல்லைன்னா கொஞ்சம் நேரம் கழித்து, அதாவது அந்த பானையில் அந்த தட்டில் சூடெல்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த 11 ஒரு ரூபாய் காயினையும் இந்த மஞ்சள் துணியில் போட்டு முடிஞ்சு வச்சுருக்கோமா, இந்த பானையில் இருந்த பச்சரிசியும் நம்ம வந்து எடுத்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முடிஞ்சு வச்ச 11 ஒரு ரூபாய் காயினை இதே பானைக்குள்ளே போட்டு நம்ம வந்து பூஜை அறையிலே ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். அப்பப்போ நம்ம தினமும் பூஜை பண்ணும்போது அந்த பானைக்குமே நம்ம வந்து தீப தூபங்கள் காட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுவாரம் வந்து நம்ம மறுவாரம் வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்ணுறதுக்காக பானை எடுக்கும்போது லேசாக தூசி இருந்துச்சுன்னா தூசியை மட்டும் தட்டிக்கலாம். ஆனால் வந்து பானையை கட்டாயம் நம்ம வந்து க்ளீன் பண்ணக்கூடாது, அதாவது வந்து விளக்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து நம்ம ஒரு தடவை சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு நம்ம விளக்கேற்றிட்டாலே அதில் வந்து சக்தி வந்து ஏறிடும். அதை வந்து நம்ம தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துகிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இப்போ வந்து நீங்கள் 11 வாரம் வந்து பூஜை முடிச்சிட்டிங்க. அடுத்த வருஷத்துக்கும் இதே பானை யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் விளக்கு வந்து நீங்கள் மண் அகல் விளக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அடுத்த வாரம், இந்த வாரம் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் நீங்கள் விளக்கேற்றும் போது கட்டாயம் மண் அகல் விளக்கு வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் மஞ்சள் குங்குமம் வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இதே இது நீங்கள் பித்தளை விளக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த விளக்கை க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தொடச்சி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பூஜை செஞ்சுட்டு இந்த பச்சரிசியை வந்து நீங்கள் மறுநாளே சமைச்சு சாப்பிடணுன்னு கூட கிடையாது. நீங்கள் வந்து நீங்கள் அரிசி தட்டி வச்சுருக்கிட்டு டின்னுக்குள்ளே தட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ கூட நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நிறைய அரிசியோட கூட இந்த பிரசாதத்தை வந்து நீங்கள் தட்டி வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய அரிசியோட சாமியோட பிரசாதம் வந்து கொஞ்சம் சேர்ந்தாலே எல்லாமே பிரசாதம் தான். அது வந்து நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு வந்து எப்போவுமே குறைய வந்து கொடுக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூஜையை வந்து 11 வாரமும் பண்ணலாம், குறைஞ்சபட்சம் 9 வாரமும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தொடர்ந்து 48 நாள் பண்ணலாம். தொடர்ந்து 48 நாள் பண்ணும்போது உங்களோட பிரச்சனைகள் வந்து சீக்கிரமே தீந்துடும். ஆனால் நம்ம 48 நாள் பண்ணும்போது அரிசி தினமும் போடும்போது நிறைய அரிசி சேர்ந்துருமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து சின்ன பானையாக வாங்கிக்கிட்டு ஒரு 3 படி அரிசி போட்டுக்கோங்க. இந்த அரிசியை தினமும் சேகரித்து வச்சுட்டே வந்து கடைசியில் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது பொங்கல் வச்சு படைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டிக்கிட்டு நீங்கள் பூஜையை பண்ணி முடிக்கிறப்ப நீங்கள் வந்து சேகரித்த அரிசியை வந்து குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்க பயன்படுத்திக்கணும். அங்கே இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கும்போது நீங்களும் கொடுத்துக்கிட்டு வரணும்.
இல்லைன்னா வரிகாரங்க, அதாவது உங்களோட சொந்தக்காரங்கள்லாம் நான் வந்து குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறேன் வாங்கன்னு கூட்டிக்கிட்டு போய் இந்த மாதிரி செஞ்சுக்கணும். அதில் போட்ட 1 ரூபாய் நாணயத்தையுமே சாமி வழிபாட்டுக்கு தான் நாம் வந்து பயன்படுத்தணும். அதில் போட்ட ஏலக்காய், கிராம்பு கூட நாம் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கும் தீர்த்தம் கொடுக்கறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். தினமுமே 2 கிராம்பு 2 ஏலக்காய் போடுறதால கொஞ்சம் தான் சேர்ந்துருக்கும். நீங்கள் வந்து 48 நாள் பண்ணாலும் சரி, 9 நாள் பண்ணாலும் சரி, 11 நாள் பண்ணாலும் சரி, இதே மெத்தட் தான். பூஜை முடிஞ்சதுமே குலதெய்வ கோயிலுக்கு போக முடிஞ்சால் கட்டாயம் போயிடணும். இல்லை முடியாது அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களால் எப்போ போக முடியுதோ அப்போ போய் செஞ்சுக்கலாம். ரொம்ப காலம் வந்து தள்ளி போடக்கூடாது. ஒரு வருஷத்துக்குள்ளே போகிறீங்கன்னு தெரிஞ்சால் போய் பொங்கல் வச்சு வழிபாட்டை முடிச்சுட்டு வேண்டுதல் நடத்திட்டு வேண்டுதல் நடந்ததுக்கு நன்றி சொல்லிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற கோயிலில் ஆண் தெய்வத்தை குலதெய்வமாக கொண்டவங்க ஆண் தெய்வ கோயில்லையும், பெண் தெய்வத்தை குலதெய்வமாக கொண்டவங்க அம்மன் கோயில்லையும் நன்றி கடனை செலுத்திக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களோட குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க, நான் அங்கே இன்னொரு தடவை வரும்போது உனக்கு பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு. இதுவுமே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, 11 வாரம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 2 பேருக்காவது வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுங்க. இல்லைன்னா பார்சல் கட்டி எடுத்துகிட்டு போய் வெளியில் போகும்போது பார்சல் கட்டி எடுத்துகிட்டு போய் யாருக்காவது 2 பேருக்கு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்மளோட பூஜை வந்து நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ காலமாக குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த வழிபாட்டை பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு முதல்ல இருந்தீங்களோ அந்த தெய்வத்தை மறந்துடக்கூடாது. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வருதுன்னா முதல்ல உங்களுக்கு உண்மையான குலதெய்வம் தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே போய் மொதல் பத்திரிக்கை வச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த தெய்வத்துக்கும் போய் நீங்கள் பத்திரிக்கை வைக்கணும். அப்படி மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பானைக்குள்ளே எலுமிச்சம்பழம் போடுறதா இருந்தாலும் போடலான்னு சொன்னேன். எலுமிச்சம்பழம் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான் அதை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து 11 வாரம் அதை சேர்த்து வச்சுட்டே வந்து கடைசியில் நம்ம வந்து தண்ணியில் விட்டுறலாம். இல்லைன்னா மண்ணுக்குள்ளே கூட புதைச்சி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது தீட்டு இருந்தது அப்படின்னா, அதாவது இறப்பு தீட்டு ஏதாவது இருந்ததுன்னா அந்த பூஜை வந்து பண்ணவே கூடாது. ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 3 மாதத்துக்காவது இந்த பூஜையை வந்து நிறுத்தி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து தானாக விளக்கு வந்து தானாக மலையேறினதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் வந்து அடுத்த வாரம் வந்து புது திரி தான் போடணும். அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் மீதி இருக்குது அப்படின்லாம் எடுத்து வைக்கக்கூடாது. புது எண்ணெய் புது திரி தான் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வெத்தலை வந்து வீட்டில் போடுறவங்க இருந்தால் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா மாடு வந்து வெத்தலை சாப்பிட்டாலும் கொடுத்துக்கலாம். பாக்கு வந்து சாப்பிடாது. அப்போ வந்து இந்த இது வெத்தலை பாக்கு பூவெல்லாம் நம்ம வந்து 11 வாரம் நம்ம வந்து சேர்த்து வச்சுட்டே வந்து கடைசியில் 11வது வாரம் தண்ணியில் விட்டுறணும். இல்லை தண்ணியெலாம் எங்கேயும் பார்க்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மண்ணில் கூட போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இடையில வந்து நீங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை, அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்க, அங்கே வச்சு பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் பண்ணலாம். ஏன்னா உங்களோட கை உங்களோட மனசு தான் வழிபாடு பண்ணுது, அதனால் பண்ணிக்கலாம். இந்த பூஜை செய்யும்போது விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் கிடையாது. ஆனால் விரதம் இருக்கணும், இந்த வேண்டுதல் வந்து எனக்கு நடந்தே தீரணும், நான் விரதம் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மதியம் ஒரு வேளையில் மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. பூண்டு வெங்காயம் சேர்க்காம மிதமான உணவை சமைச்சு பழங்கள் படைச்சி ஒரு வேளை வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
இதில் பார்த்திங்கன்னா சில பேர் நினைக்கலாம், 48 நாள் தொடர்ந்து பூஜை பண்ணுறோம், அப்போ 48 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் சாப்பிடக்கூடாது. உங்களோட குலதெய்வத்துக்கு வந்து நான்வெஜ் படைக்கிறோம், அதனால் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டாலும் கட்டாயம் சாப்பிடக்கூடாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து இல்லை நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது, கட்டாயம் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து பூஜையை முடிச்சிட்டிங்கன்னா மதிய வேளையில் சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்டையெல்லாம் தொடச்சி விட்டுட்டு மறுநாள் எப்பவும் போல் வழக்கம் போல் குளிச்சுட்டு விளக்கேற்றிக்கலாம். 48 நாள் பூஜை பண்ணும்போது அரிசியும் காயினும் தினமும் மாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் தினமும் மாற்றணும். ஒருவேளை மாற்ற முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா 48 நாள் பூஜை பண்ணுறவங்க 3 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் வீட்டில் வந்து 2 வயசு குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. அப்போ வந்து உட்காந்து வந்து பூஜை பண்ண விட மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எந்த பூஜையாக இருந்தாலுமே நீங்கள் வந்து நின்றுக்கிட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து குலதெய்வ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இடையில வந்து உங்களுக்கு அந்த 3 நாள் பூஜை வந்து பண்ண முடியல அப்படின்னா உங்கள் கணவர் கூட அந்த பூஜையை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களோட பொண்ணு வந்து அந்த 3 நாள் ஆயிருக்காங்க, அப்போ வந்து நீங்கள் பூஜை பண்ணிக்கலாமான்னு கேட்டால் கட்டாயம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ண முடியாத சூழ்நிலை, அப்போ வந்து எங்கள் வீட்லேயும் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த 3 நாளோ இல்லை 5 நாளோ அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்பவும் போல் அந்த எதில் விட்டுருக்கீங்களோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ 3 வாரம் பண்ணிவிட்டு இடையில விட்டுட்டீங்க, 5 நாள் விட்டுருக்கீங்க அப்படின்னா அடுத்த 6வது நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது 4வது வாரம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அதாவது அந்த 3 நாளுக்கும் அந்த 3 நாளோ 5 நாளோ நீங்கள் வந்து பூஜையை நிறுத்தும் போது அது வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வ பூஜை பண்ணும்போது கட்டாயம் நீங்கள் மெயின் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் எல்லாமே ஓரளவு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ கட்டாயம் உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவருக்குமே தேவைப்படும். இது பார்த்து அவங்களும் பயனடையட்டும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ஆன்மீக வீடியோக்கள் வேணும், நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பண்ணுற பூஜையில் வந்து நிறைகளும் இருக்கலாம், குறைகளும் இருக்கலாம். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.